தமிழக அரசு உத்தரவுப்படி மாநிலம் முழுவதும் பள்ளி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூனிமேடு, அனுமந்தை, வேப்பேரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 100 விவசாயிகளுக்கு 55 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பயிர்க்கடன் மற்றும் 656 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு CV Shanmugam வழங்கினார். தொடர்ந்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் 1083 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளையும் அமைச்சர் வழங்கினார். சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த தேவியாக்குறிச்சி அரசு மறுவாழ்வு இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட 41 பேருக்கு 1,70,000 ரூபாய் மதிப்பில் கையுறை, பொருட்கள் வைக்கும் பை உள்ளிட்ட 13 பொருட்கள் அடங்கிய பெட்டகத்தை அமைச்சர் டாக்டர் வி. சரோஜா வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் காஞ்சி, புதுப்பாளையம், முத்தனூர், அம்மாபாளையம் பகுதிகளில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் 523 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இதேபோல் கொற்கை, வாழ்க்கடை ஆகிய கிராமங்களில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் 113 மாணவ மாணவியருக்கும் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. மதுரை நாச்சிக்குளம் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளி உட்பட 4 பள்ளிகளில் பயிலும் 540 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இதனை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவியர் தமிழக அரசுக்கு தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
மறைந்த முதல்வர் அம்மா அவர்கள் அறிமுகப்படுத்திய திட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. அவங்களோட சொல்லிட்டே போகலாம். கணினி, சைக்கிள், ஸ்கூல் பேக்கு, காலணி இதெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அதில் ஒன்றாக வந்து எங்களுக்கு வந்து மிதிவண்டி கொடுத்துருக்காங்க. அவங்க இல்லாட்டியும் அவங்க அறிமுகப்படுத்திய நலத்திட்டங்கள்லாம் எங்களுக்கு இன்னமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதற்கு காரணமான அம்மாவின் தமிழக அரசும் சின்னம்மா அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளுக்கு இலவச மிதிவண்டி கொடுக்குறாங்க. நான் அரசு மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். முன்னாள் முதல்வர் அறிமுகப்படுத்திய மிதிவண்டி எங்களுக்கு இப்போ கொடுத்தாங்க. இப்போனால எங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு சீக்கிரமாக வர முடியுது. இலவச நிறைய பொருட்கள் கொடுக்குறாங்க. மிதிவண்டி, கணினி இந்த மாதிரி நிறைய இது வந்து கொடுக்குறதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 253 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன.